ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான பிஸ்னஸ் பார்க்க போகிறோம். அந்த பிஸ்னஸ் வந்து நிறைய லாபங்கள் இருக்கிறதுங்க. நீங்கள் ஒரே ஒரு தடவை வண்டி தான் முதலீடு போட போகிறீங்க. அதுக்கப்புறம் டெய்லி வந்து நீங்கள் சம்பாதிக்க போகிறீங்க. டெய்லி கிடையாது, ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரத்தில் ஒரு பத்து பாஞ்சு கடைகளை நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு குறைஞ்சது ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் சம்பாதிக்கலாம். அது வந்து குழந்தைங்களோட விளையாட்டு பொருள். அது வந்து நம்மளே வந்து வீட்டில் எப்படி செய்யறதுன்னு வாங்க பார்க்கலாம். Kai neriya panam என்ற சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்க, ஆளில் வச்சிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள்.
இந்த கிஃப்ட் பாக்ஸுக்குள்ளார என்ன இருக்குதுன்னு நம்ம பார்க்க போகிறோங்க. இதோட விலை வந்து பத்து ரூபாங்க. பத்து ரூபாய்க்கு வந்து நான் ஒன்று வாங்கிட்டு வந்துட்டேன். மேலே வந்து ஒரு வாட்ச் வச்சுருக்குறாங்க, குழந்தைங்க வந்து கட்டிக்கிறது. மேலே வந்து இந்த கிஃப்ட்டு பேப்பருங்க. இந்த கிஃப்ட்டு பேப்பரை வந்து அப்படியே பேக் பண்ணி வச்சுருக்குறாங்க. இதை வந்து இப்போ நான் ஓப்பன் பண்ணுறேன் பாருங்கள். இதுக்குள்ளார என்ன இருக்குதுன்னு நீங்களே பாருங்கள். அப்போ தான் வந்து இதில் வந்து எவ்வளோ லாபம் இருக்குதுன்னு உங்களுக்கு தெரியும். இந்த மேலே இருக்கிற கிஃப்ட்டு பேப்பர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஷீட்டு வந்து அஞ்சு ரூபாய்க்கு கிடைக்கிது. ஆனால் வந்து நம்ம வந்து மொத்தமாக எடுக்க பார்த்து இந்த ஷீட்டோட விலை வந்து நம்மளுக்கு கம்மியாக கிடைக்கும். இந்த உள்ளே இருக்கிற அட்டை டப்பா இருக்குது பாருங்கள். இந்த அட்டை வந்து ஒரு ஷீட்டு வந்து ஒரு பன்னெண்டு ரூபாய்க்கு வருது. ஆனால் வந்து நம்ம வந்து அதை வாங்கக்கூடாது. துணி கடையில் வந்து பார்த்திங்கன்னா புடவை வச்சு வருது பாருங்கள் அட்டை, அந்த அட்டையை வாங்கிக்கணும். அதுதான் வந்து கிலோ வந்து நம்மளுக்கு வந்து ஒரு அஞ்சு ரூபா ரேட்டுக்கு கிடைக்கும். அதை வாங்கி நம்ம கட் பண்ணி இந்த அட்டை வந்து எப்படி சைஸ் கட் பண்ணியிருக்கிறாங்களோ அதே சைஸில் வந்து நம்ம அந்த அட்டையை வந்து கட் பண்ணி எடுத்துக்கணுங்க. அப்போ தான் இதுக்கு வந்து அதிகமாக நம்மளுக்கு என்ன தேவைப்படுது பார்த்திங்கன்னா செலோ டேப்பு, சின்ன சைஸில் உள்ள செலோ டேப்பு கொஞ்சம் அதிகமாக வாங்கிக்கணுங்க. இந்த அட்டையை வந்து எந்த மாரி கட் பண்ணியிருக்கிறாங்க பாருங்கள். இந்த மாரி சைஸுக்கு நீங்கள் எந்த சைஸில் அட்டை டப்பா எடுக்கிறீங்களோ அந்த சைஸுக்கு தகுந்த மாரி இந்த கிஃப்ட்டு பேப்பரையும் வந்து நீங்கள் கட் பண்ணிக்கணும். கிஃப்ட்டு பேப்பர் வந்து பேப்பரில் இருக்கக்கூடாது, ஜெவுத்தாரில் இருக்கணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு பேக்கிங் பண்ண பார்த்து நம்மளுக்கு எதுவும் டேமேஜ் ஆகாது. அவங்க எப்படி வந்து பேக் பண்ணியிருக்கிறாங்க, அதுக்குள்ளார என்ன இருக்குதுன்னு மட்டும் நீங்கள் பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து ஆச்சரியப்பட்டுருவீங்க, இப்படி இல்லாமல் பிஸ்னஸ் பண்ணுறாங்கன்னு உங்களுக்கும் தெரிஞ்சுக்கும். இப்போ பாருங்கள், அதுக்குள்ளார என்ன இருக்குது பாருங்கள், நீங்களே பாருங்கள். ஒரே ஒரு கீ செயினுங்க. இந்த கீ செயினோட விலை எவ்வளோ இருக்கும்னு நினைக்கிறீங்க? என்ன பார்த்தீங்கன்னா ஒரு மூன்று ரூபாய் இருக்குங்க. மூன்று ரூபாய்க்கு தாங்க இந்த இந்த கீ செயின். இந்த வாட்ச் எவ்வளோ இருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ரூபா ஒன்றா ரூபா வச்சுங்க. மொத்தத்துக்கே அஞ்சு ரூபாங்க. இந்த பேப்பர் எவ்வளோ இருக்குது, கிஃப்ட்டு பேப்பரு அது ஒரு ஐம்பது பைசா வச்சுக்கிங்க. இந்த அட்டை ஒரு ஐம்பது பைசா வச்சுக்கிங்க. மொத்தத்துக்கே வந்து பார்த்திங்கன்னா செலவு வந்து அஞ்சு ரூபா தான். அந்த கிஃப்ட்டு பேப்பர் டப்பா எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா பத்து ரூபா. அப்போ அதோட லாபம் எவ்வளோ ஆச்சு பாருங்கள். பன்னெண்டு பீஸ் வச்சு நூற்றி இருபது ரூபாய்க்கு கடையில் போடுறாங்க. நம்ம வந்து எவ்வளோக்கு விற்கணும் நீங்களே கணக்கு பண்ணிக்கிங்க. நம்ம சேனலை வந்து இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை வந்து Kai neriya panam என்ற சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இந்த பிஸ்னஸில் எவ்வளோ லாபம் கிடைக்குது பார்த்தீங்களா? அதனால் வந்து இந்த பிஸ்னஸ் வந்து நீங்கள் வந்து விட்டுறாதீங்க. நிறைய லாபம் கிடைக்குதுங்க. நம்மளுக்கு வந்து முதலீடு கம்மி தான், லாபம் தான்.